தூத்துக்குடி பொங்கல் பண்டிகை இன்று கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் சிறுவர்கள் விளையாடும் சிறிய மண்பானையில் பாரம்பரிய முறைப்படி மண்பானையில் பனை ஓலையை பயன்படுத்தி பச்சரிசி வெல்லமிட்டு பொங்கல் வைத்து கொண்டாடி மகிழ்ச்சியை தெரிவிக்கும் வகையில் ஒருவருக்கொருவர் ஊட்டிவிட்டு மகிழ்ந்த சிறுவர்கள். தூத்துக்குடி ஒன்றாம் கேட் அருகே அமைந்துள்ள காமாட்சி அம்மன் கோயில் தெரு பகுதியில் உள்ள மக்கள் இந்த தை திருநாள் அன்று எந்த ஊரில் இருந்தாலும் தங்களது சொந்த வீட்டு முன்பு பொங்கல் விடுவதற்காக தூத்துக்குடி காமாட்சி அம்மன் கோயில் தெரு பகுதியில் உள்ள தங்கள் வீடுகளுக்கு வந்து விடுவது வழக்கம். ஆண்டுதோறும் பெரியவர்கள் மட்டுமே தங்கள் வீட்டு முன்பு பொங்கல் விட்டு வந்த நிலையில் அந்த பகுதியில் உள்ள சிறுவர்கள் தங்களுக்கென ஒரு சிறிய அடுப்பு, சிறிய மண்பானை வாங்கி பொங்கல் விடுவதற்கு என தயாராகி இருக்கிறார்கள். பின்னர் அதிகாலையில் எழுந்து குளித்து தங்களுக்கு பிடித்த புத்தாடைகளை அணிந்து குதூகலமாக வந்த சிறுவர்கள் சிறிய அடுப்பில் மண்பானையை வைத்து பனை ஓலையின் மூலம் நெருப்பு மூட்டி பொங்கல் வைக்க துவங்கினர். பொங்கல் பானை பொங்கியதும் பச்சரிசியிட்டு அச்சு வெல்லம் கலந்து பொங்கலிடும் வேலையை சிறப்பாக செய்து வந்த நிலையில் அவர்கள் அந்த பொங்கல் பானையை சுற்றி போட்டிருந்த கோலமானது பஞ்சபூதத்தை குறிக்கும் வகையில் நிலம், நீர், காற்று, ஆகாயம் என ஐந்து பூதங்களையும் குறிக்கும் வகையில் அழகாக கோலமிட்டு அந்த கோலத்தின் மீது தங்கள் பொங்கல் பானையை வைத்து பொங்கலிட்டனர். பொங்கல் பொங்கி வரும்போது குலவையிட்டும் கைத்தட்டியும் மகிழ்ச்சியடைந்த சிறுவர்கள். இறுதியாக பொங்கல் தயாரான பிறகு அதற்கு நெய் விட்டு ஆரத்தி எடுத்து தயாரான பொங்கலை ஒருவருக்கொருவர் தாங்கள் தயாரித்த பொங்கலை ஊட்டிவிட்டு மகிழ்ந்தனர். சிறுவர்கள் தங்கள் விளையாட்டு சாமான்களில் தயாரித்த இந்த விளையாட்டு பொங்கலை பார்த்து பெரியவர்களும் மகிழ்ச்சி அடைந்தனர்.
வணக்கம், எல்லோருக்கும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இது தூத்துக்குடி காமாட்சி அம்மன் பொங்கல் திருவிழா. எங்க பெற்றோர்கள் எல்லாருமே சிறப்பா பொங்கலை கொண்டாடிட்டு இருக்கும்போது எங்களுக்கும் பொங்கலை சிறப்பா கொண்டாடணும்னு ஒரு ஆசைங்க. அதனால நாங்க குட்டி பானையில எங்களுக்காக குட்டி பொங்கலை வச்சு பொங்கலை சிறப்பா கொண்டாடிட்டு இருக்கிறோம்.
இதே மாதிரி எல்லா கிட்ஸும் எங்களை மாதிரி குட்டி பானையில குட்டி பொங்கல் வச்சு ஜாலியா பொங்கலை செலிப்ரேட் பண்ணுங்க.
Wishing you all a happy Pongal. Happy Pongal.
Happy Pongal.
கோயிலுக்கு யார்ட்டையா கொடுத்து விடும்ல இந்த பூவை. இன்னைக்கு மாசம் பிறக்குமா? ஆ, யார்?
சொல்லலாம் பாப்பா. ரெடி. ஆ, சொல்லுங்க.
அப்படிங்கிற அஞ்சு பஞ்சபூதத்தை பேஸ் பண்ணி நாங்க இங்க ஒரு கோலம் போட்டிருக்கோம். அந்த கோலத்து மேல குட்டி பானையில குட்டி பஞ்சபூத பொங்கல் வச்சிருக்கோம். தமிழர்களுடைய பாரம்பரிய முறையில நாங்க இந்த பொங்கல் வச்சிருக்கோம்.
நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம், இந்த அஞ்சு பஞ்சபூதங்களையும் மதிச்சு அழிக்காம வணங்கி எங்களோட இந்த ஜெனரேஷன்ல நாங்க பஞ்சபூதங்களை கண்டிப்பா காப்பாத்துவோம்.
பஞ்சபூதத்தை கண்டிப்பா காப்பாத்துவோம். எல்லோருக்கும் இனிய பஞ்சபூத பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் பஞ்சபூத பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
போயிட்டு அடினா.
இன்னொருக்கா சத்தமா சத்தமே வர மாட்டேங்க.
என்ன பண்ற? இப்படி இப்படி பண்ற?
ஆ, போதும் போதும்.
ஊத்துங்க ஊத்துங்க டக்குன்னு.
யாரா ஊத்துங்க, யாரா ஊத்துங்க, நான் ஊத்தக்கூடாது. நீங்களே ஊத்துங்க.
ஊத்து ஊத்து ஊத்து, கொஞ்சோண்டு ஊத்து.
ஆ, அதுவும் தரக்கூடாது.
அவ்வளவுதான்.
ஆ, அவ்வளவுதான். நீங்க செஞ்ச மாதிரி இருக்கட்டும்.
இது பொங்காது போலயே விடிஞ்சாலும்.
தீப்பெட்டி எங்க?
ஆ, எல்லாரும் சாப்பிடுங்க, கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுங்க.
தீப்பெட்டிதா, தீப்பெட்டி தால.
வரேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.